வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். வேதாத்திரிய ஞானக்கவி, குழந்தைகள் வளர்ப்பு.
பெற்றோரே, குழந்தைகளை வளர்த்தல் பேருலகில் எங்கும் பழக்கமாச்சு. பெற்றோரே, குழந்தைகளை வளர்த்தல் பேருலகில் எங்கும் பழக்கமாச்சு. பெற்றோர்களிடம் இருந்தே வேண்டா செய்கை, பெற்றோர்களிடமிருந்தே வேண்டா செய்கை பிள்ளைகட்கு படியும் சமத்துவம் கிட்டா. பெற்றோரால் சாதி மதம் மொழி இவற்றால் பேதங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து நிற்கும். பெற்றோர்தம் மக்கள் தமை சமுதாயத்தின் பேரறிஞர் வளர்த்துவிட உலகம் சீராம். பேரறிஞர் வளர்த்துவிட உலகம் சீராம்.
வாழ்க வளமுடன்.